Hi, this is Mix Multi Media. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹோட்டலில் போய் நம்ம சாப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ரொம்ப தீவிரமாக எழுந்துகிட்ருக்கு. ஹோட்டலில் சாப்பிட்றோம், சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணுறோம், மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணுறோம், இது போக இது சம்மந்தமான நிறைய டிஷ்ஷஸ்லாம் வந்து ஆர்டர் பண்ணுறோம். இது வந்து உண்மையாகவே அது மட்டன் தானா, மட்டன் பிரியாணி தானா, இல்லை மட்டன் சாப்ஸ் தானா, இல்லை சிக்கன்னா அது சிக்கன் தானா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து இப்போது தகவல்கள் நடக்கிற விஷயங்கள்லாம் அப்படி தான் அறிகுறியை காட்டுது. அதாவது பெங்களூரில் வந்து போன மாதம் நாய்க்கறி வந்து பிடிச்சாங்க. அதாவது நாய்க்கறி வந்து ஒரு டன்னுக்கு மேலே நாய்க்கறி பிடிச்சாங்க. அதாவது ஆயிரம் கிலோவுக்கு மேலே நாய்க்கறி பிடிச்சாங்க. அந்த நாய் வந்து எல்லாமே சவுத் நார்த் சைட்லேருந்து சவுத் சைடுக்கு வர நாய். அங்கே எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எல்லாம் இங்கே அனுப்புகிறாங்க. இல்லைன்னா வந்து அப்படியே தோலை உரித்து அப்படியே அந்த நாய்க்கறியை வந்து ஐஸ் கட்டியில் போட்டு இங்கே ட்ரெயினில் அனுப்புகிறாங்க. அந்த நாய்க்கறியை வந்து போன மாதம் பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஃபுட் சேஃப்டி அத்தாரிட்டிஸ் வந்து அதை பிடிச்சாங்க. அது ஒரு பெரிய வைரலான விஷயம். அதாவது நாய்க்கறி வந்து மட்டனுக்கு பதில் நாய்க்கறி யூஸ் பண்ணுறாங்க. அவனை பார்த்துக்குவாங்க. ஹோட்டலில் நம்ம வந்து ஹோட்டலில் போய் சாப்பிடலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். நீங்கள் சாப்பிட்றது மட்டனா இல்லை நாய்க்கறியா அப்படிங்கிறது தெரியலை, ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து சென்னையில் ஒரு நூறு கிலோவுக்கு மேலே வந்து ஆட்டுக்கால் வந்து அழுகி போன ஆட்டுக்காலை வந்து ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் வந்து அதையும் வந்து சீஸ் பண்ணாங்க. ஆட்டுக்கால் சூப் வந்து குடிக்கிறோம். அந்த ஆட்டுக்கால் சூப் ஹைஜீனிக் சூப்பா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஹோட்டல்லே குடிக்கிறோம், அதே மாதிரி ரோட்டு கடையில் குடிக்கிறோம். நூறு கிலோ வந்து ட டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. அது வேணும்னா போய் வாங்கிக்கலாம். ஏன்னா ஆனால் நம்ம குடிக்கிறவங்க பணம் கொடுத்து குடிக்கிறோம். ஆனால் அது வந்து ஹைஜீனிக்கான பொருள் கிடையாது. இந்த மாதிரி வந்து கெட்டுப்போன பொருளெல்லாம் சாப்பிட்றோம். இது ஒரு சம்பவம் வந்து இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் சென்னையில் நடந்தது. ஆட்டுக்கால் வந்து நூறு கிலோவுக்கு மேலே வந்து சீஸ் பண்ணி கொண்டு போனது. இப்போ அண்மையில் வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு இறைச்சி வந்து ஒன்றரை டன்னு ஒன்றரை டன் ஆட்டு இறைச்சி, கெட்டுப்போன ஆட்டு இறைச்சியை வந்து ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வந்து சீஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன, நம்ம சாப்பிட்றது முத வந்து உண்மையான ஆட்டு பிரியாணியா இல்லைன்னா ஆட்டு குழம்பா இல்லை ஆடு சம்மந்தப்பட்ட வேறு டிஷ்ஷா அப்படிங்கிறது ஒன்றும் தெரியலை. இன்னொன்று, அது ஆடாகவே இருந்தாலும் அது வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா அப்படின்னா வந்து கெட்டு போனதா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இதில் வந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஹோட்டலில் போய் நம்ம சாப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு பெரிய அச்சம் வந்து மக்கள் மத்தியில் எழுந்துகிட்ருக்கு. அதனால் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். ஹோட்டலில் வந்து போய் சாப்பிட்றது வந்து மக்கள் வந்து தவிர்க்கணும். அதாவது இந்த சம்பவத்தில் வந்து பூனை போய் அந்த ஆட்டுக்காலை வந்து கடிக்க போகுது. ஆனால் வந்து அந்த ஆட்டுக்காலை சாப்பிடாம அது பின்வாங்கி பின்னாடி போயிடுது. ஏன் அப்படி போயிடுது அப்படின்னா, அந்த பூனைக்கே தெரியுது அந்த ஆட்டுக்கால் வந்து ரொம்ப கெட்டு போயிட்டு அதை சாப்பிட முடியாது அப்படிங்கிறது பூனைக்கே தெரியுது. அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து கெட்டுப்போன பொருட்களை வந்து ஹோட்டல்ஸில் வந்து சர்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நீங்கள் வந்து யோசிக்கணும். இப்போ பிடிபட்டு இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு டென் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் பிடிபட்டிருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சப்ளை ஆகிட்டே இருக்குது. ஏன்னா வந்து அவ்வளோ ஆடை வந்து இல்லை, அவ்வளோ ஆடு ஹோட்டல்ஸு மக்கள் சாப்பிட்ற சாப்பாடு வந்து அவ்வளோ ஆடு வந்து கிடைக்கலையா, இல்லைன்னா ஆட்டு விலை ஜாஸ்தியாக இருக்குன்னு வந்து நாய்க்கறி வந்து மட்டனுக்கு பதில் நாய்க்கறி பிரியாணி போடுறாங்களான்னு தெரியல. என்ன, அதாவது மக்கள் வந்து சாப்பிட்றது மட்டன் பிரியாணின்னு நினச்சி சாப்பிட்றது நாய்க்கறி பிரியாணியாக இருக்கலாம், இல்லை கழுதைக்கறி பிரியாணியாக இருக்கலாம். என்ன என்ன என்னைக்கு வந்து கழுதை மாட்ட போதுன்னு தெரியல. ஏன்னா கழுதை கூட வந்து ஒரு விலை விலை உயர்ந்த பொருள் நிறைய பார்க்க முடியலை. ஆனால் நாய்க்கறி வந்து கண்டிப்பாக வந்து சப்ளை ஆகிட்டே இருக்குது. என்ன, பூனைக்கறியும் வந்து வர வாய்ப்பு இருக்குது. என்ன, நம்மளுடைய ஒரு பண்பாட்டில் வந்து இதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. என்ன, மட்டன் சாப்பிட்லாம், சிக்கன் சாப்பிடுவோம். ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேறு பொருட்கள் வந்து வேறு தின்பண்டங்களை வந்து சாப்பிடுவோம் நான்வெஜ்ஜில். ஏன்னா அப்படி இருக்கும்போது வந்து இவ்வளோ அன்ஹைஜீனிக்காக இருக்கிற பொருளை வந்து ஹோட்டல்ஸ், அதாவது ஹோட்டல்ஸ் அப்படிங்கிறது வந்து ஈவன் ஸ்டார் ஹோட்டல்ஸையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸ்டார் ஹோட்டல்ஸு, அப்புறம் மிடில் ஹைஃபை ஹோட்டல்ஸு, அப்புறம் ரோட்டில் இருக்கிற ஹோட்டல்ஸு, இதெல்லாம் வந்து நான்வெஜ் வந்து ரொம்ப மோசமாக இது பண்ணுறாங்க. அதனால் வந்து வெஜ் இப்போ வெஜ்ஜை சாப்பிட்றத வந்து நீங்கள் வந்து பின்பற்றுங்க அப்படிங்கிறது ஒரு கருத்து. என்ன அதுலேயும் வந்து அழுகுனது போடலாம். ஆனால் வந்து காய்கறிகள் வந்து நிறைய வர்றதுனால நிறைய அழுகல் பொருள்களை போட மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையில் தான் வெஜ்ஜு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அதனால் வந்து வெஜ்ஜு சாப்பிட்றத நம்ம வந்து கடைபிடிக்கலாம். நான்வெஜ்ஜை வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வெளியே சாப்பிடாதீங்க அப்படிங்க. அதுக்காக நான்வெஜ் சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை. நான்வெஜ் சாப்பிட்லாம், வெஜ்ஜு சாப்பிட்லாம், எதுவாக.